இந்த படத்துக்கு பிறகு என்னுடைய அன்பு நண்பர் Nandha Periyasamy sir most wanted director லிஸ்ட்ல கண்டிப்பாக வருவார். ஒரு அழகான ஒரு சூட்சமத்தை பிடிச்சிட்டார் அவர். இனிமேட்டு அவர் தொட்டதெல்லாம் ஹிட்டு தான். ஸோ அற்புதமான ஒரு படத்தை எடுத்து கதையை யோசிச்சதுக்காகவே அவருக்கு என் பாராட்டுகள். சில பேர் இந்த கதாபாத்திரம் பண்ணால் பொருத்தமாக இருப்பாங்க அப்படின்னு இப்படி ஒரு நேர்மையான ஒரு விஷயம், ஒரு நேர்மையான விஷயத்தை பற்றி பேசுகிற ஒரு கதாநாயகன் அப்படின்னா தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஒரு நல்ல அபிமானத்தோடு இருக்கக்கூடிய சமுத்திரகனி சார் நம்ம நினைவுக்கெல்லாம் வருவார். ஸோ அவர் இந்த படத்துக்கு மிக பொருத்தமான ஒரு தேர்வாக நீங்கள் பார்க்கும்போது உணர்வீங்க. அடுத்து பாரதிராஜா சார். பாரதிராஜா சார் வந்து ஆக்சுவலாக சிவாஜி சாரோட பேசிட்டு இருக்கும்போது ஏதோ சொல்லுவாங்களாம், நானும் ஆக்சுவலாக நடிக்கிறதுக்கு தான் சார் வந்திருந்தேன் அப்படின்ட்டு சொன்னப்போ சிவாஜி சார்ட்ட, ஏண்டா உங்கள் ஊரில் கண்ணாடியே கிடையாதா அப்படின்னு கேட்டதா சொல்லுவாங்க. பட் ஆனால் இப்போ சிவாஜி சார் இருந்திருந்தாருன்னா பாரதிராஜா சாரோட நடிப்பை பார்த்து சீரியஸாகவே உச்சி முகரும் இன்னும் பொறாம கூட பட்டிருக்கலாம் அவர். அந்த அளவுக்கு அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. மற்ற அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களும் அற்புதமாக பண்ணியிருக்காங்க. விஷால் சந்திரசேகர் சார் ஒரு பெரிய தரமான படத்துக்கு போகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இசையை இதில் வழங்கியிருக்காரு. ரொம்ப அனைவரும் சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உணர்வீங்க. சில படங்கள் நமக்கு வெற்றியை தரும், சில படங்கள் சந்தோஷத்தை தரும், சில படங்கள் பணத்தை தரும், சில படங்கள் நட்பை தரும். இந்த படம் எனக்கு நிச்சயம் ஒரு பெருமையை தரும். இப்படிப்பட்ட ஒரு படத்தில் நான் நடிச்சிருக்கேன் அப்படிங்கிறது சின்னதாக இருந்தாலும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். இந்த படத்தை பாராட்டுறதுக்காக எங்கள் குழுவை பாராட்டுறதுக்கு வந்த அத்தனை உயர்ந்த உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றிகள். மீடியாக்கள் இதை நல்லபடியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. மீடியாவும் மக்களும் இந்த ஒரு நல்ல தரமான படத்தை சிறப்பாக ஒரு இடத்தில் வைப்பார்கள் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த கதையை வந்து எங்க டைரக்டர் வந்து சொல்லும் போது ஒரு 2.5 மணி நேரம் சொன்னார். சொல்லி நான் ஜென்ரலா என்னோட கேரக்டர்லாம் எப்படி சொல்லுவாங்க, ஃபோன்லேயே சொல்லிடுவாங்க, அவ்வளோதான். யாருக்கு அம்மா, யாருக்கு பாட்டி, நல்ல பாட்டியா கெட்ட பாட்டியா, இவ்வளவுதான். ரிச்சா புவரா, மிடில் கிளாஸா, இவ்வளவுதான் எனக்கு கதையே சொல்றது. அது இதுவே கதை சொல்றதே பெரிய விஷயமாச்சே. அதனால இவ்வளவுதான் கேட்போம். ஆனா இவர் மட்டும் இல்லை, நான் வந்து வீட்டுக்கு வந்து உங்களுக்கு கதை சொல்லணும்னாரு. அவ்வளோ பெரிய கதை கேட்கணுமா நம்ம? சரி சரின்னு வர சொன்னா வந்து வரும்போதே பிரசாத்தோட வந்தாரு. பாம்பன் சாமிகள் கோயிலுக்கு போயிட்டு பிரசாத்தோட வந்து ஆரம்பிச்சு சொன்னாருங்க. நான் அழுவுறேன் தேம்பி தேம்பி, ஏன் சார் இவ்வளவு நேர்மையா இருக்கணும், அந்த ஆளை ஏன் சார் இப்படி கஷ்டப்படுத்துறீங்க, அது எதுக்கு சார், யாருக்கோ பரிசு விழுந்தது, அதோட விட்டுட்டு டிக்கெட்டை வித்தாரா இல்லையா, அது கூட காசே ஒழுங்கா கொடுக்காம போயிட்டாரு, அதோட விட்டுருங்க சார், பாவமா இருக்கு சார், கஷ்டமா இருக்கு சார், அழுகுறேன். நான் கதையை கேட்டு அழுகுறேன். சரி, எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என் கேரக்டரும் சின்னது, ஆனால் அதுல வந்து டைரக்டரோட நான் பேர் பண்றேங்கிறது ரொம்ப அதாவது சிவாஜி சாரோட நீங்க நடிக்க போறீங்கன்னு டைரக்டர் சொன்னார் பாருங்க, முதல் மரியாதை. அந்த அளவுக்கு எனக்கு ஒரு சந்தோஷம். ஆஹா, எங்க டைரக்டருக்கு நான் தான் பேரா நடிக்க போறேன் அப்படிங்கிற ரொம்ப சந்தோஷத்துல இருந்தேன். நான் அந்த கதையை கேட்டு அழுது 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 கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துட்டேன். சார் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, படம் பார்த்துட்டு ஜாலியா வெளியில போறதை விட்டுட்டு ஏன் சார் இப்படி கஷ்டப்படுத்தி அனுப்புறீங்க, எதுக்கு சார் இவ்வளோ நேர்மை என்னத்துக்கு சார்? அப்ப நேர்மையா இருந்தா இவ்வளவு எல்லாம் கஷ்டப்படணும்னு இருந்தா எவன் சார் நேர்மையா இருப்பான்? இப்படி எல்லாம் அவரை கிராஸ் கொஸ்டின் தான் பண்ணேன் நான். நேர்மையாலாம் இருக்கக்கூடாது சார், நேர்மையா இருந்தா எவ்வளவு கஷ்டப்படுறேன், இன்னும் சேத்துல எல்லாம் விழுந்ததெல்லாம் போய் எடுத்து நான் இன்னும் ஒரு ஃப்ரேம் கூட பார்க்கலைங்க. நான் டப்பிங் பார்த்ததோட சரி, டப்பிங்கே நான் பேசல. டப்பிங்ல எங்க டைரக்டர் வந்து அந்த 500 ரூபாயை தொலைச்சிட்டு தேடுவார் பாருங்க. இப்ப நினைச்சாலும் எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் எங்க டைரக்டரை பாக்குறேன், இன்னொரு பக்கம் ஐயோ இந்த மனுஷனுக்கு ஒரு 500 ரூபாய் எங்க, ஐயோ அங்கதான் இருக்குது அங்கதான் இருக்குதுன்னு இப்படி சொல்லணும் போல இருந்தது. அந்த அளவுக்கு டைரக்டர் ஐயோ அவ்வளோ அற்புதமா பண்ணிட்டார். எனக்கு சமுத்திரக்கனி சார் பார்த்தாலே பொறாமையா இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் டேல இருந்து சொல்லிருக்கேன், அது எப்படி சார் அங்க ஹைதராபாத்துக்கு போனா வில்லனா வந்து அசத்துறீங்க, இங்க வந்தா இந்த மாதிரி சாஃப்ட் கேரக்டர் வேணும்னே உங்களுக்குன்னே எழுதுன மாதிரி இருக்குது சார் இந்த கதை அப்படின்னு ரொம்ப பொறாமப்பட்டேன் நான். கதையை சொல்லிடாதீங்க. ஏன் இத்தனை பேர் பேசும்போதே சொல்லிட்டாங்க நேர்மை நேர்மை நேர்மைன்னு. அப்புறம் நான் எங்க இந்த கதை சொல்றது? நான் கதை சொன்னா திரும்ப அழுவேன். இப்பவே எங்க டைரக்டர் 500 ரூபாய் தொலைச்சிட்டு தேடினாருன்னு எனக்கு மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்றேன். அது நான் கதை சொல்லிடுவேன். நான் படமே பார்க்கலையே, ஆனா டப்பிங்ல பார்த்து நான் டப்பிங்கே பேசல சார். நான் கிளம்புறேன் சார். செந்தில் சார் தான் வந்து நின்றுட்டார். ஏன்னா அவர் கோ ப்ரொடியூசர் ஆச்சே, வந்து நின்றுட்டார். டப்பிங் பேசாம இந்த பொம்பளை எங்க வெளியில் போச்சு சார்? எனக்கு எப்படின்னு எனக்கு செஸ்ட் பெயின் வருது சார். 10 லட்ச ரூபாய் செலவு பண்ணி ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணேன். இந்த படத்தை பார்த்தா திருப்பி எனக்கு இன்னொரு ஆப்ரேஷன் நடக்கும் போல இருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். என்னால் டப்பிங் பேசவே நான் பேசுறதே 2 டைலாக் தான், அதுவே என்னால் பேச முடியல. இவங்களோட ஆக்டிங்கை பார்த்துன்னு இருக்கேன் சார். அந்த சாங்கை போடுங்க சார், அந்த சீன் போடுங்க சார், சீன் போடுங்க சார். வேணாம் வேணாம், நீங்க டப்பிங் பேசுறீங்க. இந்த அளவுக்கு அவ்வளோ பாதிப்புமா இந்த படம், அந்த அளவுக்கு என்னை பாதிச்சது இந்த படம். அவர் எங்க டைரக்டர் காசு இல்லாம இது எல்லாமே நந்தா சார் வந்து கதை சொல்லும் போதே சொல்லிட்டார். ஐயா வந்து அப்படியே ஏறி வருவாரு, ஏறி வந்து உட்காருவாரு, நீங்க சமையல் பண்றீங்க, இதெல்லாம் என்கிட்ட என்ன கதையில சொன்னாரோ அது அத்தனையும் அவர் எடுத்தாருங்க. அப்படியே ஃப்ரேம் டு ஃப்ரேம் அப்படியே எடுத்தார். நீங்க வந்து பாத்திரம் தேய்க்கிறீங்கன்னாரு. சார் இந்த வேலையெல்லாம் பிடிக்கலன்னா நான் நடிக்கவே வந்தேன், திருப்பி பாத்திரம் தேய்க்கிறதுக்கு அனுப்புறீங்களா சார் எல்லாம் கேட்டேன் நான். அதே மாதிரி உட்கார வச்சு பாத்திரம்லாம் தேய்க்க வச்சு அந்த பொண்ணு வந்து சூசைட் பண்ணிக்க எல்லாமே என்கிட்ட கதையில என்ன சொன்னாரோ அத்தனையும் இருந்தது, அத்தனையும் இருந்ததுங்க. இன்னும் ரெண்டு நான் ஆக்ட் பண்ணது ரெண்டு சீனா அவ்வளோ இருந்தது. அப்புறம் கிளைமேக்ஸ்ல வந்து அதே மாதிரி அந்த அவங்க வைஃப் சீன் சொல்லுங்க, என்னையா எதையுமே சொல்ல வேணான்றது, அப்புறம் என்னக்கு எது பேச சொன்னீங்க? நான் சார், நான் படமே பார்க்கல சார், எப்படி சார் நான் சொல்லுவேன்? நான் அவர் கதை சொன்னதை வச்சு நான் கதை சொல்றேன் சார். நான் முதல் மரியாதை பத்தி சொல்லுவாங்க. முதல் மரியாதை ஞாபகத்திலே வரலங்க சார் இப்போ எனக்கு. சார் நான் கதை சொல்ல மாட்டேன் சார். சார் நான் எப்படி சார் நீங்க சொன்னா தானே சார் சொல்றேன், நான் எங்க சார் கதை சொல்லுவேன், எங்க இருந்து கதை சொல்லுவேன்? படமே பார்க்கலங்க. நீங்க எல்லாம் நம்புங்க, நான் வந்து உண்மையா பேசுவேன், பிராங்கா பேசுவேன் சார். தேவராஜ் சார் இங்க லிசன் பண்ணுங்க. அது என்ன இங்க வந்து போன் நோண்டிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, நீங்க தான் சொல்லணும், நான் உண்மையதான் பேசுறேன். இந்த பாப்பாவோட கேரக்டர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். யதார்த்தமா எல்லா வீட்டு பொம்பளைங்களும் என்ன பண்ணுவாங்களோ அதை தான் அந்த பாப்பா பண்ணியிருக்கு. ரொம்ப நல்லா பண்ணியிருக்கு. ஏன்னா இதெல்லாம் டப்பிங்ல பிட்டு பிட்டா பார்த்தது, அதை பார்த்தே நான் சொல்றேன். நான் அவ்வளோ நல்லா பண்ணியிருக்கு. அதே மாதிரி இவங்களுக்கு தம்பியா ஒருத்தர் வருவாரு, அவர் பண்றதும் அட்டூழியமா இருக்கும். நீங்க பண்றதா இதெல்லாமே உங்க டைரக்டர் தாங்க கதை சொன்னாரு. அந்த மச்சான் கேரக்டர் என்ன பண்ண தெரியுங்களா அப்படின்னு இதெல்லாம் சொல்லிட்டாரு. நான் என்ன சார் சொல்லல சார், நான் கதையெல்லாம் சொல்லல சார். சரிங்க நான் கதை சொல்லுங்க. ஐயோ நான் சார் கதை சொல்லல சார், விட்டுடுறேன் சார். ஓகே, கிளைமேக்ஸ்ல பட் கிளைமேக்ஸ் சொல்லி முடிக்கணும். ஏன்னா தேவராஜன் சொன்னாரு, இவரும் சொல்லிட்டாரு, மூர்த்தி நீங்க சொல்லிட்டு அதனால நான் சொல்லிடுறேன் கிளைமேக்ஸ்ல. அதாவது எப்பவுமே சினிமாவோட இதுவே என்னன்னா, வில்லனா இருக்க வில்லத்தனம் பண்ணிக்கிட்டே இருந்தான்னா அவனுக்கான பனிஷ்மெண்ட் இதுதான். ஸோ நீங்க வந்து கெட்டவங்களா இருக்காதீங்க அப்படின்றதுதான் மாரலா வரும். அதே மாதிரி ஒருத்தர் நல்லவங்களா இருந்தா, நேர்மையானவங்களா இருந்தா, படாத கஷ்டங்களா படும் போதே நமக்கு வந்து நேர்மையாவே இருக்க வேணாம் ஐயா அப்படின்னு தான் தோணும். ஆனால் அவங்களுக்கு நேச்சரா பார்த்து யூனிவர்ஸா பார்த்து கொடுக்குற ஒரு பரிசு தான் வந்து அவங்க ஒய்ஃபுக்கு வேலை, அந்த குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட். சார் இவ்வளவுதான் சார், இவ்வளவுதான் சார் சொல்றேன்.
வணக்கமே கூடாது. ரெயின் எஃபெக்டோட ரொம்ப சந்தோஷமா முடிக்கிறோம் சார். ரெயின் எஃபெக்டோட இதுலயே ட்ரெய்லர்ல போட்டு காட்டினாங்க சார். நீங்க வெளியில வரும்போது ட்ரெய்லர் எஃபெக்ட் வருதுன்னு. ஏங்க பிரபஞ்சம் ஆசீர்வாதம் பண்றதுன்னா என்னங்க சொல்லுவோம்? என்ன சொல்லுவோம்? செழுமையா இருக்குன்னா என்ன சொல்லுவோம்? அதுதானேங்க, அதுதான் அவர் பினிஷ் பண்ணிருக்காரு. நான் இப்ப அவர் சோகமா பினிஷ் பண்ணாருன்னு சொன்னா உங்களுக்கு எல்லாம் சோகமா இருக்காதா? இல்ல அதெல்லாம் சொல்லல சார், எதையுமே சொல்லல சார். நேர்மையான படங்க, நீங்க எல்லாரும் நேர்மையா வந்து பாருங்க. நீங்க பார்த்து நீங்க தான் மக்கள் கிட்ட கொண்டு போகணும். நீங்க கொண்டு போனீங்கன்னா கண்டிப்பா நம்ம மக்கள் எல்லாருமே நல்லவங்க தாங்க. அவங்களோட சூழ்நிலை சந்தர்ப்பம் தான் ஒவ்வொருத்தரையும் கஷ்டப்படுத்துது, அவங்கள மாத்துது. அப்படி இருக்க வேண்டாம்னு கொண்டு போக வேண்டியது உங்க கையில தான் இருக்கு. நீங்க எல்லாரும் நேர்மையா உங்க வேலையை செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். தயவு செஞ்சு செய்யுங்க, நேர்மையா செய்யுங்க, ஓகேவா? இதுக்கு மேல நான் நின்று பேசினேன்னா கொன்னே போடுவாங்க என்னைய. அதனால இந்த அருமையான நேர்மையான படத்துல நானும் ஒரு ஓரத்துல நின்று இருக்கிறேங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதுவும் எங்க டைரக்டரோட சேர்ந்து இருக்கிறேங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். எங்க சீன் எடுக்கும் போதே நான் வந்து அவர் வாயே தான் பார்த்துட்டு இருந்தேன், சமுத்திரகனி சார் வாயே தான் பார்த்துட்டு இருப்பேன். அது நல்லாவே தெரியும். நீங்க எல்லாம் படம் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிப்பீங்கன்னா இந்த பொண்ணு பொம்பளை ஒண்ணுமே பெர்ஃபார்மே பண்ணாம ஆன்னு நிக்குதுன்னு. ஏன்னா அவர் பெர்ஃபார்ம் பண்றதே பார்த்துட்டு இருந்தேன். அதுல சொல்லிடுவோம் போல இருக்கு, வேணாம் சொல்லல, நான் சொல்லல. நேர்மையான படத்தை நீங்க எல்லாரும் நேர்மையா பார்த்து நேர்மையா மக்கள் கிட்ட கொண்டு போங்க. It is my request.
நான் அதில் பங்கு பெற்ற காரணத்தினால நிறையா காக்கைக்கு தன் குஞ்சு கோல்டு குஞ்சும்பாங்க. அது நான் இதை பற்றி அதிகமாக பேசுவதை விட இந்த படத்தை பார்த்தவர்கள் பார்த்துருப்பீங்க. சில வருடங்களுக்கு ஒரு முறை தான் சில நல்ல கதைகள் மாட்டோம். நான் அன்பு தம்பி நந்தாக்கிட்ட கூட சொன்னேன், இதே மாதிரி கதை இம்மிடியட்டாக மாட்டாதரா, அப்புறம் நினச்சதெல்லாம் கதை எழுதி போகிற சில குட்டி அப்படின்னு சொன்னேன். லிங்குசாமி சார் அவர்களுக்கு எப்படி எவ்வளவு படங்கள் அவர் இயக்கியிருந்தாலும் கூட பெரிய பெரிய படங்கள், அந்த ஆனந்தம் என்பது அவர் இதயத்தின் அடித்தளத்தில் ஒரு குழந்தை போல, செல்ல குழந்தை போல இருக்கும். அதை தம்பிக்கு கொஞ்சம் லேட்டாக அமைஞ்சிருக்கு. நந்தாவுக்கு லிங்குக்கு எப்படி ஆனந்தமோ அதே போல தம்பி. ஏன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு ஒரு தெருவில் நடந்து போகிறேன், ஒரு நகை ஒன்று கிடக்குது, ஒரு 7.75 பவுனில் ஒரு நெக்லஸ்ஸு. பார்த்தவன் என்ன பண்ணுவேன், சூப்பராக எடுத்து பிரச்சனைகள்லாம் தீர்த்திருக்க வேண்டியதான். இல்லை இன்னொரு என்ன பண்ணுவேன், ஐயோ யார் பத்த பிள்ளையோ ஒருத்தர் பொம்பளை நெக்லஸாக பண்ணு தானே, ஐயோ தொலைச்ச பொண்ணு எங்கே நின்று எந்த முட்டு சிந்து அழுதுகிட்டு இருக்கோ, அது எப்படியாவது கொண்டு சேர்த்துப்பணும்டா அப்படின்னு தெரு தெருவா கேட்டு நம்ம 7.75 நெக்லஸ் கேட்டாங்களா?
ஆனால் இவன் எப்படி தெரியுங்களா தம்பி, அதை அப்படியே பார்த்துட்டு எப்பா அந்த பக்கத்தில் போயிடக்கூடாதுடா அப்படின்னு. இலங்கைக்குள்ளே இருக்கிற தண்ணி மாதிரி எழுதாத கவிதை மாதிரி அவன் ஒரு செட்டில் ஒரு பார்வேடு மருந்துக்கு கூட பயன்படுத்தாதான் சார். அந்த முடியை சொல்றது கூட ரோமத்தை மீறிட்டீங்களா அப்படின்னு கேட்பேன், மதுரை சீவிட்டீங்களான்னு கூட கேட்க தெரியாது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான இப்படியெல்லாம் நல்லவனா இருக்க முடியுது. ஆனால் இவன் நடிக்கிறானா என்னடா நானும் பதட்டத்தோடவே பழகுறேன். இதான் அவனுடைய முதல் ஃபர்ஸ்ட்டு பதட்டத்திலே பழகுறேன். அப்போ நான் வந்து கனி எனக்கு முன்னால் நிறைய நாள் நடிச்சிருச்சே தம்பியோட அவரோட எடை போட்டு பார்க்குற பொழுது ஏன்னா கனி என்னால் செயற்கையாக முடியாது. அது எப்படி செயற்கையாக அடுத்தவன் காதலியை விட்டு அமெரிக்கா போனது மாதிரி செயற்கையாக வாழ முடியாது. அதனால பார்த்து வரும் இவ்வளவு அற்புதமா இருக்கிறானே, ஓஹோ, அப்ப இப்பேற்பட்ட சிந்தனை கொண்டவன், நல்ல பாசிட்டிவ் தாட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பிள்ளை வந்து முரட்டுத்தனமான வெற்றிகளை குவிச்சு நேரம் ஒரு 7-8 வீடு வாங்கிட்டு ஒரு 5-6 வீடு வாடகைக்கு வர விட்டுக்கலாமே, என்ன பிரச்சனைனா வாடகை வீட்டில் இருக்கானே, இங்கே பிரச்சனை இருக்கு அப்படின்னு யோசிச்சு பார்க்குறப்பதான் தெரியுது. இல்லை 24 கேரட்னா அப்படியே கொடுத்துடணுமே, செம்பு கலந்துடக்கூடாது, குறியா இருந்தான். இந்த படத்துல சரண் சார் அவர்கள் சொன்னதை போல எந்தெந்த இடத்தில் எந்தெந்த கதாபாத்திரம் இந்த கதையை நகர்த்துவதற்கு தேவையோ எங்களை போன்றவர்களையெல்லாம் கதை அங்கே அடுக்க அடுக்க அடுக்கா கரெக்டாக வச்சுட்டு அந்த கமர்ஷியல் படம்லாம் சொல்லணும்ல, பரிசுத்தமான கதை. அதை வெகுஜன மக்கள் குடும்பத்தோடு உறவோடு வந்து பார்ப்பதற்கு தகுதி கொண்ட ஒரு படமாக படிச்சிருக்காப்புல. கண்டென்ட் ஒண்ணுதான். ஹரிச்சந்திரன் நாடகத்தை பார்க்காமல் இருந்தால் காந்தியடிகள் நம்மளுக்கு கிடையாது. நல்லி கந்தசாமி முதலியார்னு ஒருத்தர் இருந்தார். அவரு தன் தந்தையுடைய இறப்புக்கு கூட மாறு வேஷத்துல வந்து தம் கடிச்சு போனார். இந்த உலகம் தன் சொந்த குடும்பத்தை வறுமையில் தள்ளிவிட்டு எத்தனை மகான 18வது வயசுல கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய தலைவர் வந்து தன் மகளை 18 வயசுல பார்க்கிறார். தலைமுறை வாழ்க்கை வாழ்ந்துட்டு கம்யூனிசத்தினுடைய அந்த இயக்கத்துக்கு போறாரு. மகளை பார்க்கிற ரெண்டு பெண்ணு நிற்கிது. அந்த பெண்ணு அப்பா நான் அவங்க பொண்ணுப்பா நான் அறிமுகப்படுத்துது. நிறைய பேர் நிறைய பேர் அதை போல நீ நல்லவனா நடி. நான் நம்ம வாழ்க்கையில நான் இப்போ கடைசியா புரியுது, நான் நல்லவனா சமீபமான நான் நல்லவனா நடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்பதான் நல்லவனா ஆகிட முடியும். ஒருவன் நல்லவனாக நடிக்க ஆரம்பிச்சா பக்கத்து அவர் நல்லவரா, சரி ஐயோ நம்ம இந்த நாள் தான் முதற்கொண்டு கலவன் இருக்கோம் நல்லவன் சொல்றாங்கடா. அந்த தெரு அது நல்லவர் வர்றாருங்க. ஐயோ இது எப்படி ஏத்துக்கிறது, தகுதி இல்லாத ஒரு விஷயத்தை நம்மகிட்ட கொடுக்குறாங்க, எப்படி ஏத்துக்கிறது? நல்லவர் வர்றாருப்பா, நல்லவர் வர்றான்னா வீட்டுக்கு வர்ற பொழுது மனசு மாறி இருப்பான். அன்னையிலிருந்து ஸோ நல்லவனாக நடிக்க ஆரம்பித்தாலே இந்த உலகம் நல்லவன் என்று சொல்ல ஆரம்பித்தாலே நல்லவனாக மாறி விடுவான். அதே போலதான் இந்த கதை, அற்புதமான கதை. இறையன்பு ஆமா, அவர் வந்து பாத்தீங்கன்னா இரட்டை தளத்தில் வெற்றி பெற்றவர். அரசு உத்தியோகத்தினுடைய உச்சபட்ச பதவி அடிமை சார், தலைமைச் செயலாளர். அதான் அதுக்கு மேல எல்லாம் கிடையாது. அதுக்கு மேல சிஎம் தான். சிஎம் அப்படி உட்கார முடியாதுல்ல.
ஸோ தலைமைச் செயலாளர் பதவி அனுபவிச்சுட்டு அடுத்த தலைமுறைக்கு அள்ளி அள்ளி புத்தகங்களை வாரி வரைச்சவர் அவர். பார்த்துட்டு அவர் தான் அந்த படத்தினுடைய மிகப்பெரிய ஒரு அளவுகோல் நான் சொல்லுவேன். மற்றவர்கள் கூட நட்புக்காக கூட ஒன்று ரெண்டு வார்த்தை யதார்த்தமா எக்ஸ்ட்ரா பேசியிருக்கலாம், அவர் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. பார்த்துட்டு என்கிட்ட பேசுறாரு. படைப்பு அற்புதமான படைப்பு. ஒரு வினோத சித்தத்தை பார்த்துட்டு வந்தவுடனே திருமாணிக்கு அப்படியே நிக்குது. வினோத சித்தத்தை தம்பி சமுத்திரக்கனி அவர்கள் வந்து பார்க்க தலைமைச் செயலாளர் வந்தாங்க. இந்த படத்தை பார்ப்பதற்கு அழைச்சி வச்சிருந்தோம். அப்ப பார்த்துட்டு அவர் போயிட்டாரு. தலைமைச் செயலாளராக இருக்காரு, நாளைக்கு ஒரு அரசியல் சிக்கல் வந்துடக்கூடாது, அதிகார வர்க்கத்திலே பிரச்சனை வந்துருன்றதுக்காக பதட்டத்தோட பயத்தோடு போறாரு. அவர் துணைவியார் வந்தாரு. அப்படியே சமுத்திரக்கனி பிடிச்சு, என் கணவரை என் பக்கத்தில் 2 மணி நேரம் உட்கார வச்சுட்டீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. என் புருஷனை என் பக்கத்தில் 2 மணி நேரம் உட்கார வச்சுட்டீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. போதுங்க, மனப்பாடம் ஆயிடுச்சுங்க உங்களுக்கு டைலாக் ஏற்ற மாதிரி. ஸோ அதை போல இன்னொரு அற்புதமான ஒரு உணர்வு படைக்கக்கூடிய ஒரு படம். நான் அடிக்கடி சொல்லுவேன், கதை என்பது பண்ணிடலாம், அந்த கதையை யார் ஏற்று நடிப்பார், அந்த கதையோடு ஒன்றுவதற்கு தகுதி கொண்ட ரியல் இமேஜ் கொண்ட வேணும். ஸோ இந்த திருமாணிக்கத்தை நீங்க நிச்சயமா சொல்லுங்க, வேறு யாரோட போய் ஒட்டி பார்த்தாலும் ஒத்துக்க மாட்டாங்க. கரெக்டா சரண் சார் சொன்னாங்க, பாதி வரை சமுத்திரக்கனி மீது கோபம் வரும். எஸ், அந்த கோபம் என்பது வேற மாதிரி கோபம். அந்த படத்தை பார்க்கிறவங்களும் புரிஞ்சுப்பீங்க. இப்படி யாரா ஒருத்தர் இருப்பேன், இப்படி யாரா அப்படின்னு ஒரு ஸோ ஒரு அற்புதமான ஒரு ஃபீல், அற்புதமான ஒரு நல்ல ஒரு படைப்பு. இந்த படைப்புக்குள்ள நானும் இருக்கேன்றதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு கால் ஒரு கெஸ்ட் ரோல் தான் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் தாண்டி என் தம்பி சமுத்திரக்கனி சொன்னான், எல்லாம் என்னப்பா பிறந்த ஊர்லேருந்து போயிட்டு ஆந்திரா போச்சு, கொடி ஆந்திராவிலேருந்து ஒரு தயார் கொடுத்து கொண்டு வந்துருச்சு பிள்ளை. ஆந்திராவிலேருந்து சமுத்திரக்கனியை கதையின் நாயகனாக வைத்து பணத்தை போடுவதற்கான ஒரு, அப்ப எப்படி பெரிய விஷயம்? சொந்த ஊர்ல பேர் வாங்குறதே பெரிய விஷயம் சாமி. அசல் ஊர்ல பேர் வாங்கி ஒரு இன்வெஸ்டர் கொண்டு வந்திருக்கின்றது இதுதான் இந்த கதை. நிச்சயமாக இந்த திருமாணிக்கம் என்பது எல்லோருடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் அற்புதமாக ஒரு படைப்பாக போய் சேரும். எனக்கு நம்பிக்கை இருக்கு. நன்றி.